நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் சூப்பர் ஸ்டார் ஹிட்ஸ் ரவுண்ட் நடக்குது. இத ரஜினிகாந்த் கெட்டப்லேயே வந்து வழக்கம் போல ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு சித்ராமா, பாடகர் மனோ மற்றும் இமான் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. கூடவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மகளா நடிச்சிருந்த சாய் தன்ஷிகா அவர்கள் இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த சூப்பர் ஸ்டார் ஹிட்ஸ் ரவுண்ட்ல நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கெட்டப்ல வந்து அவருடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி அசத்துறாங்க. இந்த சூப்பரான காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்ப அற்புதமா பாடி அசத்தி வெற்றி பெறவங்களுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கையெழுத்து போட்ட கிட்டார் பரிசா வழங்கப்படுது. அந்த விதத்துல நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல அரசு பள்ளியில படிச்சுட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இசை மற்றும் பாடல்களை கேட்கறது மூலமாவே ஒவ்வொரு வாரமும் செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு வர்ற ஒரு திறமையான போட்டியாளர், அது மக்களை பெரிய அளவுல கவர்ந்த போட்டியாளர். இந்த சூப்பர் ஸ்டார் ரவுண்ட்ல பாடிட்டு இருக்கும்போது பாடல் வரிகள்லாம் மறந்து ரொம்பவே கண் கலங்கி திணறிட்டாங்க. அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு எனக்கு பாடுறதுக்கு இன்னொரு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க, ஆனா இது காம்படிஷன், அதனால இன்னொரு வாய்ப்பெல்லாம் தர முடியாதுன்னு சொல்ல அரங்கத்தில் இருந்த எல்லாருமே ரொம்பவே கண் கலங்கி அழுதுட்டாங்க. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்துக்க ஏழை திறமையான குழந்தை தான் Nasreen. அவங்க இந்த வாரம் நடந்த சூப்பர் ஸ்டார் ஹிட்ஸ் ரவுண்ட்ல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய அல்டிமேட் படமான பாஷா படத்துல இருந்து இதுல முக்கிய நடுவரா இருக்க சித்ராமா மற்றும் எஸ்பிபி அவர்கள் பாடின ஸ்டைல் ஸ்டைல்ன்ற பாடலை எடுத்து அந்த பாடல வர காஸ்டியூம்லேயே வந்து சாம சூப்பரா பாடி அசத்திட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி பாடிட்டு இருக்கும்போது நம்ம Nasreen அவர்களுக்கு திடீர்னு பாடல் வரிகள்லாம் மறந்துட்ட காரணத்தினால அப்படியே மேடையிலேயே திணறி நின்றுட்டாங்க. இதை பார்த்த சித்ராமா உடனே அப்படியே கண்டினியூ பண்ண செய்கைகளை காமிச்சாலும் அந்த சின்ன பொண்ணுனால அடுத்து கண்டினியூ பண்ணவே முடியல. அதன் பிறகு மேடையில ரொம்பவே பாவமா, ஐயோ நான் மறந்துட்டேனே, எனக்கு இன்னொரு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க, ஆனா இதுல நடுவில் இருக்க சித்ராமா அவர்கள் சொல்லும் போது இது ஒரு காம்படிஷன் டேக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் பாடல்லாம் நிப்பாட்டக்கூடாது, அப்படி பாடலை நிப்பாட்டி இன்னொரு வாய்ப்புலாம் இருந்தா அது மற்ற போட்டியாளர்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும், அப்புறம் அது ஒரு காம்படிஷனாவே பார்க்கப்படாதுன்னு சொன்ன உடனே அங்க இருந்த Nasreen அவர்கள் ரொம்பவே கண் கலங்கி அழுதுட்டாங்க. இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்த Nasreen அவர்கள் இந்த சூப்பர் ஸ்டார் ஹிட்ஸ் ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில இப்படி பாடல பாதியிலேயே நிப்பாட்டினது அரங்கத்துல இருந்த எல்லாரையும் அவருடைய ரசிகர்களையும் ரொம்பவே ஏமாற்றம் அடைய வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல சூப்பரா பாடி அழுத்திட்டு வர நஸ்ரீனை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அவங்க இந்த வாரம் நடந்த சூப்பர் ஸ்டார் ஹிட்ஸ் காம்படிட்டிவ் ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில பாதியிலேயே பாடலை நிப்பாட்டி ரொம்பவே கண்கலங்கி அழுததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.